பருவம் தவறிய மழையால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேன் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அது குறித்து ஒரு செய்தி தொகுப்பினை பார்க்கலாம்.
மேற்கு தொடர்ச்சி மலையின் ரம்மியமும் வற்றாத தாமிரபரணியும் முக்கடலும் சங்கமிக்கும் கடல் பரப்பையும் கொண்ட கன்னியாகுமரி மாவட்டத்தில் எங்கு நோக்கிலும் தென்னை மரங்களும் ரப்பர் தோட்டங்களும் வாழை தோட்டங்களும் வருடம் முழுவதும் கண்ணுக்கு குளிர்ச்சியாக காட்சி தருகிறது. இதற்கு அம்மாவட்டத்தில் நிலவும் சாதகமான காலநிலை என்றாலும் அங்குள்ள விவசாயிகள் ஏதாவது ஒரு ஊடுபயிர் சாகுபடி செய்து இயற்கை வளம் மிக்க இடமாக வைத்துள்ளனர். அவ்வப்போது காலநிலை மாற்றங்களாலும் பூச்சி தாக்குதல்களாலும் பாதிக்கப்படும் பயிர் சாகுபடியை மட்டும் நம்பி இல்லாமல் இப்பகுதி விவசாயிகள் கால்நடை வளர்ப்பு, தேனீ வளர்ப்பு என விவசாயம் சார்ந்த தொழில்களையும் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் தேனீ வளர்ப்பு லாபம் தரும் தொழிலாக உள்ளதால் மார்த்தாண்டம் பகுதியை சுற்றி உள்ளவர்களின் விவசாயத்தோடு இணைந்த தேனீ வளர்ப்பு திட்டத்தையும் முக்கிய தொழிலாக மேற்கொண்டு வருகின்றனர். 1920-ம் ஆண்டு மார்த்தாண்டத்தில் ரப்பர் மரத்தில் கூடுகளை பயன்படுத்தி தேன் சேகரிக்கும் முறை அறிமுகப்படுத்தப்பட்ட பின் நல்ல லாபம் ஈட்டப்பட்டதால் முழு நேரம் மற்றும் பகுதி நேர தொழிலாக விவசாயிகள் இந்த தேன் உற்பத்தியை செய்ய தொடங்கினர். குறிப்பாக இம்மாவட்டத்தில் ரப்பர் மரங்கள் சார்ந்த தேன் உற்பத்தி செய்யப்படுவதால் தேனின் தரம் தனித்தன்மை வாய்ந்ததாகவும் குளுக்கோஸ் அதிகமாக காணப்படுவதால் மிகுந்த மருத்துவ குணம் வாய்ந்ததாகவும் கருதப்படுகிறது.
ஒரு தேன் சீசனுக்கு ஒரு 1000 கிலோ தேன் நமக்கு கிடைக்கும். ஒரு கூட்டுக்கு வந்து 10 கிலோ தேன் வச்சு ஒரு 1000 கிலோ கிடைக்கும். அது கூட இந்த கிடைக்காம இன்றைக்கி 50 கிலோ தேன் உற்பத்தி செய்து எடுக்க முடியாமல் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. கேரளாவில் உற்பத்தி செய்யப்படுகின்ற தேன் வந்து கேரளாவில் கூட்டுறவு சங்கங்கள் கேரளா அரசு கொள்முதல் செய்கிறது. குமரி மாவட்டத்தில் உற்பத்தி செய்கின்ற தேனை வந்து இந்த வெட்டுமணி பகுதியில் இருக்கிற கூட்டுறவு சங்கத்திலும் பைங்குளத்தில் இருக்கின்ற கூட்டுறவு சங்கத்தில் மட்டும்தான் உற்பத்தி தேனை சேகரிக்கிறார்கள்.
இதனால் இப்பகுதி விவசாயிகளின் ஆர்வமிக்க இத்தொழில் விரிவடைந்து உற்பத்தியும் அதிகரித்ததால் மார்த்தாண்டம் தமிழகத்தின் தேன் கிண்ணம் என்று அழைக்கப்பட்டதோடு தரம், சுத்தம் ஆகியவற்றுடன் கிடைப்பதால் அதற்கு மகுடம் வைத்தது போல் புவிசார் குறியீடும் வழங்கப்பட்டது. இந்நிலையில் குமரி மாவட்டத்தில் 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட தேனீ பெட்டிகளும் 10,000த்திற்கும் மேற்பட்ட தேன் விவசாயிகளும் முழு நேரமுமாகவும் பகுதி நேரமாகவும் 25,000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களும் இத்தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இப்படி தேன் உற்பத்தியில் தனித்தன்மையோடு விளங்கிய இம்மாவட்டத்தில் இந்த ஆண்டு பருவம் தவறிய மழையால் எப்போதும் உற்பத்தியாகும் பாதி அளவு கூட தேன் கிடைக்காமல் மிகவும் பாதிப்பை சந்தித்து உள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு வரை ஒரு பெட்டிக்கு 10 கிலோ வீதம் 100 பெட்டிகளுக்கு 1000 கிலோ தேன் கிடைத்த நிலையில் இந்த ஆண்டு 100 பெட்டிகளுக்கு 50 கிலோ கூட கிடைப்பது கடினமாக உள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர்.
இந்த பல்வேறு விவசாய தொழில்கள் நலிவடைகின்ற போது அவர்களுக்கு அரசு நிவாரணம் அளிக்கிறது போல தேனீ விவசாயம் இந்த கடுமையாக பாதிக்கப்பட்ட தேனீ விவசாயிகளுக்கும் அரசு நிவாரணம் கொடுக்க முன்வர வேண்டும்.
எனவே வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ள பல்லாயிரக்கணக்கான தேன் விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் பிற பயிர்களான நெல், வாழை விவசாயிகளுக்கு பேரிடர் காலங்களில் நிவாரணம் வழங்குவது போன்ற தங்களுக்கும் வழங்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தேன் சேகரிக்கக்கூடிய கிடங்கு இல்லை, அதை பதப்படுத்தி சேகரிக்கக்கூடிய கிடங்கு இல்லை. ஆனால் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே தமிழ்நாடு அரசு தேன் சேகரிக்கக்கூடிய கிடங்கு வைப்பதற்கான நிதியை ஒதுக்கி ஆணை பிறப்பித்திருக்கிறது. அதை அரசு வேகப்படுத்த வேண்டும்.
மேலும் கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தில் தேனை பதப்படுத்தி சேகரிக்கும் கிடங்குகள் அமைக்க நிதி ஒதுக்கி ஆணை பிறப்பித்திருக்கும் நிலையில் அவைகளை வேகப்படுத்தி விரைவில் தேன் கொள்முதல் நிலையங்களை அமைக்க வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.